ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம தமிழ் சேனலுக்கு வந்து உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தை பிறக்க என்ன செய்ய வேண்டும். அதற்கு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து நம்ம வந்து ஆண் குழந்தைய வந்து பெற்றெடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆசைக்காக ஒரு பொண்ணு, ஆஸ்திக்காக ஒரு பையன். ஸோ இதுதான் வந்து சராசரி மனிதனோட ஒரு ஆசையாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்காக வந்து வீட்டில் இருக்கவங்கள வந்து வீட்டில் அவங்கள கோவப்படுறது, ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால வந்து ஒன்றுமே நடக்காது. எல்லாமே வந்து இறைவன் கையில் தான் இருக்குது. ஆனாலும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு பிறக்கிற குழந்தை வந்து அது ஆண் குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. அது என்னதான் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆணும் பெண்ணும் தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்போ வந்து ஒரு சில அடிப்படை விஷயங்களை வந்து அவங்க கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் சாப்பிட்றீங்கல்ல, அது வந்து நீங்கள் வந்து அரை வயிறு மட்டும்தான் வந்து சாப்பிடணும். அது கூட வந்து நீங்கள் கொஞ்சம் பால், ரெண்டு பழம் சாப்பிடணும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படுக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து இடப்பக்கம் இடப்பக்கமாக வந்து திரும்பி படுக்கணும். எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஃபுல்லாகவே வந்து இடப்பக்கம் தான் ஃபுல்லாகவே வந்து படுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஏன் அப்படி படுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வலப்புறத்தில் வந்து சூரிய கலை அது வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த நைட்டு ஃபுல்லாக படுத்துட்டு விடியற்காலை ஒரு நாலு மணிக்கு எழுந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உடலுறவு கொண்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து நிச்சயமாக வந்து ஆண் குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்மளுடைய சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சித்தர்கள் வாக்கு பொய்க்காது அப்படின்றது தான் வந்து நடைமுறை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து இடப்பக்கம் தான் படுத்தேன், உடலுறவுலாம் கொண்டோம், ஆனால் வந்து எனக்கு வந்து பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ற மாதிரி கஷ்டப்படுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து நைட்டில் வந்து நீங்கள் பாதி சாப்பாடு தான் சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து மறந்துட்டு இருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து விந்து விந்துக்களை வந்து கட்டுப்படுத்தும் ஆற்றலை வந்து கொண்டு வரணும். கட்டுப்படுத்துகிற ஆற்றல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் விந்துவை வந்து வெளியேற்றாமல் தேக்கி வச்சு அதுக்கப்புறம் வந்து உடலுறவு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து பெண் குழந்தையாக தான் இருக்கும், சாரி ஆண் குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து வந்து எந்தெந்த நாட்களில் வந்து நம்ம வந்து உடலுறவு கொண்டோன்னா ஆண் குழந்தை வரும் இல்லை பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. அதாவது பார்த்திங்கன்னா வந்து மாதவிலக்கு அந்த நாள் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அதான் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு ஸோ இந்த நாட்களில் வந்து நீங்கள் உடலுறவு கொண்டீங்க அப்படின்னா வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து உங்களுக்கு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு நாளிலிருந்து முறையே ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது ஸோ இந்த நாட்களில் வந்து நீங்கள் செக்ஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ன குழந்தை பிறக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. வணக்கம்.